Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம இந்த சனி மகா பிரதோஷம் ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் சிவ வழிபாடு எப்படி செய்வது அப்படின்றத பார்க்கலாம். சிவனுக்கு மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று பார்த்திங்கன்னா பிரதோஷம். அதுவும் இந்த பிரதோஷத்தில் சனிக்கிழமை பிரதோஷமாக வருவது கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. ஒரு சனி பிரதோஷத்திற்கு நீங்கள் சிவனை வந்து வழிபட்டால், சிவன் கோவிலுக்கு சென்று அல்லது வீட்டிலேயே சிவ வழிபாடு செய்தால் அது வந்து ஐந்து வருடம் நீங்கள் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்ட பலனையும் புண்ணியத்தையும் உங்களுக்கு வந்து கொடுக்கும். அப்பேற்பட்ட இந்த சனி மகா பிரதோஷத்திற்கு உங்களால் கோவிலுக்கு போக முடியலை அப்படின்னா வீட்டிலேயே நீங்கள் தாராளமாக சிவ வழிபாடு செய்வதன் மூலம் அதே பலனும் புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். அது எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சனிக்கிழமை சனி மகா பிரதோஷம் வந்து வருகின்றது. ஏற்கனவே இந்த சனி பிரதோஷத்திற்கு நம்ம பதிவுகள் நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கோம், அதெல்லாம் போய் பாருங்கள் வீவர்ஸ். சிவபெருமானையும் சிவனின் வாகனமான நந்தி தேவரையும் பிரதோஷ நாளில் வழிபடுவது உங்களுக்கு சிவலோக பதவியை பெற்றுத்தரும். தொடர்ந்து இந்த பிரதோஷ விரதம் இருந்து வழிபடுபவர்களுக்கு பிறப்பு இறப்பு இல்லாத முக்தி நிலையை சிவன் அருள்வார் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதுவும் இந்த சனி மகா பிரதோஷத்திற்கு ஏதாவது ஒரு வழியில் நீங்கள் சின்னதாக அந்த சிவ வழிபாடு வந்து செய்வதன் மூலம் நிச்சயமாக உங்களுக்கு கோடான கோடி நன்மைகள் வந்து ஏற்படும். இப்போ எல்லாருமே வந்து கோவிலுக்கு வந்து நம்ம போக முடியாது. அன்றைக்கு நீங்கள் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா மிக மிக விசேஷம். ஏன்னா அன்றைக்கு உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் தெய்வங்களும் ஈசப்பெருமானை வழிபடுவார்கள் அப்படின்றது, ஆலயத்திற்கு வருவார்கள் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். அன்றைக்கு நாமும் அந்த சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் கோடி புண்ணியங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்படி போக முடியாதவர்கள் வீட்டிலேயே அந்த சிவனை நினைத்து நீங்கள் வந்து வழிபாடு வந்து செய்து கொள்ளலாம். இதுவும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களையே கொடுக்கும். அந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய சகல விதமான தோஷங்களும் பாவங்களும் துன்பங்களும் நீங்கும் அப்படின்றது ஐதீகம். அதனால் அந்த வீட்டில் எப்படி வழிபாடு செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். நீங்கள் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சிவன் படம் அதை வந்து அலங்காரம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து பூக்கள் வைத்து நீங்கள் வந்து வழிபடலாம். அல்லது எல்லாருமே ஒரு குட்டி சிவலிங்கமாவது நம்ம வீட்டில் வந்து வச்சுருப்போம். அப்படி வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சிவலிங்கத்திற்கு நீங்கள் அபிஷேகங்கள் செய்யலாம். ஒரு சின்ன பிளேட்டில் வச்சு அது வந்து வெண்கலம் செம்பு இந்த மாதிரியான பிளேட்டில் வச்சு அந்த சிவலிங்கத்திற்கு நீங்கள் வந்து அபிஷேகம் வந்து செய்யலாம். அது வந்து பால் பால் இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லது, பால் அபிஷேகம் செய்யுங்கள். தேன் இருந்துச்சுன்னா தேன் அபிஷேகம் செய்யுங்கள். மஞ்சள் குங்குமம் இந்த மாதிரி அனைத்து விதமான பொருட்களால் நீங்கள் குளிர குளிர அந்த சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் வந்து செய்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி செஞ்சுட்டு சிவபெருமானை வந்து சுத்தமான தண்ணீர் ஊற்றி மறுபடியும் அபிஷேகம் செய்து நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு அதுக்கப்புறமா பூக்களால் அலங்காரம் வந்து செய்ய வேண்டும். உங்கள்கிட்ட என்ன பூ கிடைக்குதோ அந்த பூவுக்கு நீங்கள் அந்த பூவை வச்சு அலங்காரம் வந்து செய்து கொள்ளுங்கள். தீப தூப ஆராதனைகள் வந்து காண்பித்து கொள்ளுங்கள். இதையெல்லாம் அந்த பிரதோஷ காலமான நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணிக்குள்ளே செய்வது அப்படின்றது சிறப்பு. அது மட்டுமல்லாமல் வீட்டில் உள்ள சிவன் பார்வதி படம், விநாயகர் முருகன் படம் அனைத்தையுமே சுத்தம் செய்து பூ போட்டு அலங்காரம் செய்து நீங்கள் வந்து வழிபடலாம். வில்வ இலை கிடைச்சா மிக மிக விசேஷம். அதையும் வச்சு நீங்கள் வந்து சிவபெருமானை வழிபடலாம். அதே போல் உங்கள் வீட்டில் நந்தி பகவான் சிலை, சிவலிங்கம் இருந்தால் ஒரு குட்டி நந்தியும் உங்ககிட்ட இருக்கும். அதற்கும் வந்து நீங்கள் தனியாக அபிஷேக ஆராதனைகள் இதே மாதிரி செஞ்சு வழிபடுவதன் மூலம் நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்தாலும் நந்தி பகவான் அதை வந்து சிவபெருமானிடம் சொல்லி உடனே நிறைவேற்றி கொடுப்பார். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது தான் இந்த சனி மகா பிரதோஷம். அதனால் வீட்டில் இந்த மாதிரி எளிமையாக நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. அப்படி உங்ககிட்ட சிலை எதுவுமே இல்லை, எப்படி நாங்கள் அபிஷேகம் பண்ண முடியும் அப்படின்னு கேட்பீங்க. சிலை இல்லைன்னா பரவாயில்ல, படம் இருக்கும் எப்படியும். சிவன் படம், பார்வதி படம், முருகர் விநாயகர் படம், அதற்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு இந்த வில்வ இலை பூக்கள் வைத்து நீங்கள் வந்து அலங்காரம் செய்து தீப தூப ஆராதனைகள் காண்பித்து நீங்கள் வந்து வழிபடலாம். அதே போல் ஓம் நமக் சிவாய அப்படின்ற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லுங்கள். ஏற்கனவே நம்ம வீட்டிலேயே அல்லது கோவில்லையே ஒரு மந்திரம் வந்து சொல்லியிருக்கோம், சிவ மந்திரம், மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம். அந்த வீடியோவையும் போய் பாருங்கள். அந்த மந்திரத்தையும் உச்சரித்து நீங்கள் வந்து உங்களுக்கு வேண்டியதை கேளுங்கள். நிச்சயமாக சிவபெருமான் நீங்கள் வேண்டிய யாவையும் உங்களுக்கு வந்து அள்ளி கொடுப்பார். உங்களால் முடிந்த நெய்வேத்தியமும் வைக்கலாம். சர்க்கரை பொங்கல், பால் பாயசம், அவல், இந்த மாதிரியான கல்கண்டு இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து வைக்கலாம். எதுவுமே உங்களால் பண்ண முடியல அப்படின்னா ஒரு டம்ளர் பால் நாட்டு சர்க்கரை சேர்த்து வைங்க. இரண்டு வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் இருந்தால் அதை வச்சு வழிபடலாம். இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலேயே நீங்கள் கண்டிப்பாக இந்த சனி பிரதோஷம் தவற விடாமல் சிவனை வந்து வழிபாடு செய்யுங்க. உங்களது கஷ்டங்கள் பாவங்கள் அனைத்தும் நீங்கி சகல சௌபாக்கியத்தையும் சிவன் வந்து அள்ளி கொடுப்பார். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.